Good morning, students.
Good morning, Miss.
Morning, Hasini.
Present, Miss.
Sanjana.
Present, Miss.
Shalini.
Present, Miss.
Hi students, பொங்கலுக்கு உங்களுக்கு 4 டேஸ் லீவ் விட போறாங்க.
ம்.
பொங்கல் லீவுக்கு எல்லாம் என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
மிஸ், நானே டிவி பார்ப்பேன். மிஸ், நான் டிவி பார்ப்பேன்.
ம்.
மிஸ், நான் ஃபோன் பார்ப்பேன்.
சொல்லு.
மிஸ், நான் ஃபோன்ல கேம் விளையாடுவேன்.
போனா யாரும் ஃப்ரெண்ட்ஸ் கூட கேம்ஸ் விளையாட மாட்டீங்களா?
விளையாடுவோமே. விளையாடுவோமே. விளையாடுவோமே.
ம்.
என்ன விளையாடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட?
டாக்டர் விளையாட்டு விளையாடுவேன் மிஸ். நான் டீச்சர் விளையாட்டு விளையாடுவேன் மிஸ். ஜாலியாக இருக்கும். மிஸ்.
வேற விளையாட்டு தெரியாதா?
தெரியாது மிஸ்.
தெரியாது. டுமாரோ எல்லாரும் உங்க அம்மா அப்பா கிட்ட அவங்க என்ன சின்ன வயசுல கேம்ஸ் விளையாடுனாங்கன்னு கேட்டுட்டு வாங்க.
Okay miss. After reaching home.
வந்துட்டீங்களா பசங்களா?
வந்துட்டோம்மா.
சரி, உட்காருங்க. டியூஷன் முடிச்சிட்டீங்களா பசங்களா?
முடிச்சிட்டேங்கம்மா.
இரு.
அம்மா உங்ககிட்ட வந்து மிஸ் கேட்க சொன்னாங்க.
இல்லை. ம்.
என்னதுமா?
சொல்லு.
அம்மா, நீ சின்ன வயசுல என்னென்ன கேம் விளையாண்டுருக்கீங்களோ அதெல்லாம் கேட்க சொன்னாங்க.
ஒரு குடம் தண்ணி ஊத்தி, பச்சை குதிரை, பந்து, நொண்டி, அதுக்கப்புறம் கண்ணாமூச்சி, ஒரு குடம் தண்ணி ஊத்தி, கோ போலீஸ் திருடன், பம்பரம், கபடி, புளியங்கொட்டை, பச்சை குதிரை, கும்மி, கோலாட்டம், இந்த மாதிரி தான் விளையாடுவோம்.
குதிரை.
ஓகேவா?
மாமா, எங்க கூட கண்ணாமூச்சி விளையாட வரீங்களா?
சரி.
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு?
3, 4, 5. First Sanjana
கண்ணாமூச்சி ரே ரே கண்டுபிடி யாரு?
இப்ப நீ தான் ஃபர்ஸ்ட் அவுட் ஆன, நீ தான் பண்ண முடியும்.
Game over. Next day.
Good morning student.
Good morning miss.
Good morning. எல்லாரும் அம்மா அப்பா கிட்ட சின்ன வயசுல அவங்க என்ன என்ன கேம்ஸ்லாம் விளையாடுவாங்கன்னு கேட்டிங்களா?
Yes miss, கேட்டோம் மிஸ்.
Yes miss. Yes miss. என்னென்ன கேம்ஸ்னு ஒரு ஒருத்தரா சொல்லுங்க.
கொக்கோ, கண்ணாமூச்சி, கல்லு, பல்லாங்குழி, கோலர் ஆட்டம், கும்மி, ஒரு குடம் தண்ணி ஊத்தி, நொண்டி, கபடி மிஸ்,
ம்.
பம்பரம், புளியாங்கட்டை,
ம்.
நொண்டி, பந்து, போலீஸ் திருடன், பச்சை குதிரை.
ம்.
இதெல்லாம் பாரம்பரிய விளையாட்டுன்னு எங்க அம்மா சொன்னாங்க மிஸ். ஆமா மிஸ், எங்க அம்மாவும் சொன்னாங்க.
பாரம்பரிய விளையாட்டின் நன்மை என்ன?
ஞாபக சக்தி அதிகரிக்கும், கவனிக்கும் தன்மை அதிகரிக்கும், ஆரோக்கியமா இருக்கும். மறந்து போயிட்டு உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்.
Very good. இப்ப சொல்லுங்க, லீவுக்கு எல்லாரும் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
பாரம்பரிய விளையாட்டுகள் miss.
Super. Happy Pongal students.
சொல்லுங்க.
Happy Pongal miss.
Happy
ம்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.